ஜூலை 5 வரலாற்றில் இன்று. 1811 ஸ்பெயினிடமிருந்து வெனிசுலா சுதந்திரம் பெற்றது. 1951 ஜங்ஷன் டிரான்சிஸ்டர் டாக்டர் வில்லியம் ஷாக்லே என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. 1953இல் ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்டது. 1954இல் நாலந்தா செய்தி ஒலிபரப்பை BBC ஆரம்பித்தது. 1968 இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பல் சோவியத் ரஷ்யாவிடமிருந்து வந்தது. 1975 விம்பிள்டன் டென்னிஸ் தொடரின் சாம்பியன்ஷிப்பின் முதல் கருப்பின வீரரானார் அமெரிக்காவின் ஆதர் ஆஷ். 1981 ராஜன் மகாதேவன் பையின் 31,811 இலக்கங்களை கணக்கிட்டு உலக சாதனை படைத்தார். 1996இல் குளோனிங் மூலம் உலகின் முதலாவது பாலூட்டியான டாலி எனும் செம்மறியாடு பிறந்தது. 2003இல் உலக சுகாதார நிறுவனம் சார்ஸை உலகம் முழுவதும் உள்ளதாக அறிவித்தது. 2004இல் இந்தோனேசியாவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. 2009இல் சுவிட்சர்லாந்து டென்னிஸ் வீரர் ரோஜர் ஃபெடரர் 15வது கிராண்ட்ஸ்லாம் சாம்பியன் பட்டத்தை வென்று புதிய சாதனை
படைத்தார்.